அவரோ 5 நல்ல வயதா அறிவு பாடம் படிப்பார், படிக்க வைக்க வேணும் என்று வேணும் என்று அரச மன்னன் ஏது.
ஆஜே பாரோ வேணோ என்று என்று செய்வார்.
படிக்க வைக்க வேணும் என்று வேணும் அந்த அரச மன்னன்.
5 வயதிலே அவரை அறிவு பாடத்தை கற்பிக்க வேணும் என்று குலகுருவாகிய வசிஷ்ட மகா முனிவரை வரவழைத்து
வேண்டும் என்று வரவழைத்து
ஒரு பிள்ளையானது 4 வயது வரைக்கும் தாய் தகப்பனோடு இருப்பது ரொம்ப நல்லது.
ஆமா
நல்லது நல்லது.
5-6 வயசுக்குள்ள 6 வயசாகி போச்சுன்னா கண்டிப்பா இந்த பிள்ளைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்.
அப்படி ஆயிட்டுன்னா பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்.
அப்படி பள்ளிக்கூடத்துல சேர்த்தாதான்
ஆமா
ஆமா
சிறு வயதிலிருந்து பிள்ளைகள் நல்ல வழியிலே நல்ல பாடங்களை படித்து அறிவு உள்ள பிள்ளையா, திறமை உள்ள பிள்ளையா, நாட்டு நடப்பு தெரிந்த பிள்ளையா வளரும்.
ஆமா படித்து வளரும் வளரும்.
நம்ம கைக்குள்ளேயே வச்சிருந்தோம்னா பிள்ளைக்கு ஏதாவது தெரியுமா?
அதை விட்டுட்டு 5-6 ஆடு மாடை பிடிச்சு விட்டு, ஏல நீ பள்ளிக்கூடம் போனது போதும், இந்த ஆடு மாட்டை மேயி அப்படின்னு சொன்னோம்னா அந்த பிள்ளைக்கு அறிவு வளருமா?
ஆமா போதும் மேய் ஆமா வராது.
வளராது.
அதனாலே
ஆமா
நான் சின்ன பிள்ளையில ஆடு மாடு தான் மேய்ச்சேன்.
அப்படியா?
இந்த சினிமா தியேட்டருக்கு வடக்க வந்து மேய்ச்சேன்.
அப்படியா?
Cinema theatre
சரிதானே?
அதானே இன்னைக்கு இவ்வளவு தூரம் உட்கார்ந்துருக்க.
கரெக்டு.
ஆஹ் உட்கார
எல்லாம் உட்கார முடியுமா?
முடியுமா?
முடியாதுடா,
ஓ my God.
ஒரு காலத்துல பார்த்தோன்னா, அவருக்கு யோகத்தை பார்த்தா, ரசிகரை பார்த்தோன்னா,
ஆமா
ரொம்ப இருக்குமா?
ஆமா.
அப்பா காலம் கடந்து போச்சு.
ஆ எத்தனை லவ் லெட்ரு வரும்,
அடே அப்பா,
எப்படி எப்படி?
எத்தனை லவ் லெட்ரு வரும்னு.
ஏ அப்பா, அப்படி எத்தனை கணக்கு இல்லாம வந்து போச்சு.
ஆமா, ஏன்னா எனக்கு படிக்கவே தெரியாது. ஆமா அதான்.
பூரா நான் தான் படிச்சு சொல்லுவேன்.
ஆமா
அதனாலே ஹரிராமமூர்த்தி 5 வயதிலே அறிவு பாடங்களை கற்பிக்க வேணும் என்று குலகுருவாகிய வசிஷ்டராகிய வாத்தியாரிடத்திலே சொல்ல கோடி வேஷ்டி குருதட்சணை அத்தனையும் கொடுத்து
ஆமா வேண்டும் என்று நான் சொன்ன போது நான் கொடுத்து
ஆமா
அந்த காலத்துல வந்து பள்ளிக்கூடம்னா அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து வசதி உள்ளவங்க வீட்டுக்கு வந்து அரண்மனை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்.
வந்து நான் கத்து கொடுத்தாங்க.
ஏழைப்பட்டவர்களா இருந்தா ஒரு பள்ளிக்கூடம் கூட கூரை பள்ளிக்கூடம்னு இருக்குமா.
ஆமா
ஆமா.
ஆமா இருக்கும்.
சின்ன பள்ளி.
ஆமா, அந்த பள்ளிக்கூடத்துல போய் படிக்கணுமா.
ஆ ஆமா
நாமெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சரியா பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்.
சரி.
வாத்தியார் என்ன செய்வார் தெரியுமா?
வாத்தியார் என்ன செய்வாரு?
காலையில 8:30 மணி 9 மணிக்கு யாரெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்காங்க, யாரெல்லாம் வரல அப்படி கணக்கு பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த
ஆமா ஆமா பார்த்துக்கிட்டு.